ஏன் பிங்கி எவ்வளோ நேரமாக ப்ரஷ் பண்ணிட்டு இருப்ப? பால் ஆறியே போச்சு, போய் குடி போ.
எனக்கு ஜில்லுன்னு இருந்தாதான் பிடிக்கும். நல்லா ஜில்லுன்னு ஆகட்டுமா?
உனக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு தான் கொடுக்கணும், அதுக்கு போய் குடிப்போ. இன்னும் ஆறிச்சேன்னா அப்புறம் எப்படி?
பாலெல்லாம் நான் குடிச்சுக்கிறேன். நீ முதல்ல ராணி ஆண்டி இட்லி கடைக்கு போலியா?
இப்போ போகணும். காலையில் போய் சமையல்லாம் முடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ மறுபடியும் போய் பாத்திரம்லாம் துலக்கிறதுக்கு ஒரு வாட்டி வேற போகணும். அதுக்குள்ளே நீ பல்ல விளக்கிட்டு வந்தியன்னா உனக்கு சாப்பாடெல்லாம் போட்டு கிளம்புவேன். நீ இப்போ பல்லையே விளக்கிட்டு இருந்தேன்னா பாலை குடிச்சேன்னா அப்புறம் எப்போ சாப்பிடுவ?
அம்மா நீங்க கிளம்புங்க, நான் டாடியை போட சொல்லிட்டு சாப்பிட்றேன்.
என்ன காலையில் வரேன்னு சொன்னார், இன்னும் ஆளை காணுமே. கண்ணு கெட்டின தூரம் வரையும் ஆளை காணோம். ஏ இவர் எப்போ தான் வருவாருன்னு தெரியலையே. என்னாச்சு ஃபாத்திமா? வெளியே உள்ளேயும் நானும் பார்த்துட்ருக்கேன். நான் வெளியே வந்ததுலேருந்து ஒரு 10 வாட்டிக்கு மேலே வெளியே உள்ளவும் நடந்துட்டுருக்கேன். என்னாச்சு? யாரை எதிர்பார்த்து நின்றுட்டுருக்க? வேற யாரைக்கா நான் எதிர்பார்த்து நிற்க போகிறேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவர் இன்னைக்கு வரேன்னு சொன்னார். ஊர்லேருந்து நேற்று காலையில் கிளம்புனாரா, வந்து சேர இன்னைக்கு காலைல ஆகும் வந்துடுறேன்னு சொன்னார். சரி நானும் வருவார் வருவாருன்னு பார்த்துட்ருக்கேன். அவர் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்றாரு. வராரா இல்லையானே தெரியல. வரேன்னு சொன்னார்ல, வந்துட்டுருப்பாரு எங்கன்னா வழியில். வெளியூர்லேருந்து வராருல, டவர் கிவர் எதனா ஃபோனில் சரியாக கிடைக்காது, அதனால தான் எடுத்துருக்க மாட்டார். வருவார் வருவார் போ, ரொம்ப நாள் கழிச்சு வராரு பொழுது சமையல்லாம் செஞ்சு வை. அவர் இன்னைக்கு சமையல்லாம் செய்ய வேணாம், வெளியே எங்கன்னா போகலாம், கிளம்பி ரெடியாக இருந்தார். சரி அதான் நானும் எழுந்து குளிச்சுட்டு பார்த்துட்ருக்கேன், அவர் ஆளையே காணும். ஓ அப்படியா, ரொம்ப நாள் கழிச்சு வராருல, ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. சரி எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
நான் தான் டாடியை போட சொல்லிட்டு சாப்பிட்றேன்னு சொன்னல, இன்னும் எதுக்கு என் மூஞ்சியே நின்று பார்த்துட்டு இருக்க? நீ போய் உன் வேலையை செய்யாமா.
ஆனால் வர வர உனக்கு பிங்கி வாய் அதிகமாக ஆகிட்டே போகுது. ப்ளே ஸ்கூல்லேருந்து ஸ்கூல் போக வேணும். அடுத்த வாட்டி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக போகிற, ஞாபகம் வச்சு நீ ஒழுங்காக படிக்கணும், ஓகேவா?
ஓகேம்மா, எனக்கு தெரியும்மா, நீங்க போங்க.
ஒன்றுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, ஒரு வேலைக்கும் ஒத்தாசை கிடையாது. அவகிட்ட சொன்னால் பொம்பளை பொண்ணுன்ட்டு என்ன தான் வேலை வாங்குவியான்றா, அவன்கிட்ட சொன்னால் நான் படிக்கணுமான்றான். இவங்க கிட்டெல்லாம் கத்தி வேலை வாங்குறதுக்கு பதில் நம்மளே அந்த நேரத்தில் வேலையை செஞ்சிடலாம். சாமானை தொலைக்கி தண்ணி வேற காலியாச்சு. இந்த பிள்ளைங்களை குரல் கொடுத்தா வருமோ வராதோ. ஏம்மா கனி, மக்கா கனி, இங்கே வாயேன் கொஞ்சம். வீட்டை பூட்டி கிளம்பியாச்சு. சரி சீதாக்கா கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கிளம்புவோம். சீதாக்கா பாரேன், கீதா பிள்ளை எவ்வளோ அழகாக புடவை கட்டியிருக்கு. மக்கா என் கண்ணே பட்டுட்டும் போல இருக்கு. ஆயிரம் தான் இருந்தாலும் பொம்பளை பசங்களுக்கு சேலை கட்டினா ஒரு தனியே அழகுதான். அக்கா நீங்கள் வேற, எனக்கே ஒன்றும் கட்ட தெரியாது, சும்மா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கட்டி வச்சிருக்கேன். நல்லா இருக்கா? இது மேலே என்னம்மா நல்லா கட்டுவாங்க, அழகாக இருக்கீங்க. அழகாக இந்த மாதிரி சேலையை கட்டின்னு போவாத, தினமும் ஒரு பேண்ட்டை டவுசரை மாட்டிட்டு போறியா, இதெல்லாம் நியாயமா? அக்கா நீங்கள் வேற, இன்னைக்கு இந்த சேலையை கட்டுறதுக்கே எனக்கு 1 hour ஆயிடுச்சு. தினமும் கட்டிட்டு போனால் நான் 2 hour ஆஃபீஸ்க்கு லேட்டாக தான் போகணும்.
ஏன் சீதா கத்திட்டு இருந்த?
ஒன்றும் இல்லைங்க, சாமான் தொலைக்கிட்டு இருந்தேன், வாளியிலேருந்து தண்ணி காலி ஆயிடுச்சு. சரி இந்த பசங்களை கூப்பிட்டேன், ஒன்றும் குரல் கொடுக்கல, நீங்களே வந்துட்டீங்க. சரி வந்ததும் வந்துட்டீங்க, ஒரு வாளி தண்ணியை தாந்து வைங்க.
சரி சரி, வாளியை கொடு.
இந்த வாளி வேணா, பின்னாடியே இன்னொரு வாளி இருக்கும் பாருங்க, அதுலேயே தண்ணியை மொண்டே ஏற்றுனுவாங்க.
சரி சரி.
அடடா, என்னம்மா ஏன்னா வெளியே கிளம்பிட்டியா என்ன? காலையிலேயே சேலையெல்லாம் கட்டி நின்று இருக்கிற.
ஆமாண்ணே, அதை தான் அக்கா சொல்லிட்டு இருக்காங்க. சேலையை நல்லா கட்டியிருக்கியே, தினமும் ஆஃபீஸுக்கு கட்டி போக வேண்டியதானே.
ஆ, அக்கா எல்லாம் அத்தவங்களுக்கெல்லாம் நல்லா சொல்லுவா. ஆவுனா ஒரு நைட்டியை மாட்டின்னு சுற்றினுக்கிறா. சொன்னால் எதையும் கேட்க மாட்டேன்றா. கேட்டால் எல்லா வேலையும் செய்யறதுக்கு இதுதான் வசதியாக இருக்குதான்.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு என்ன ஒரு வேட்டியும் ஒரு சொக்காவையும் போட்டுன்னு கிளம்பிடுவீங்க, இல்லைனா ஒரு பேண்ட் எடுத்து மாட்டின்னு கிளம்பிடுவீங்க. நாங்கள் அப்படியா? நீங்கள் போனால் உட்காந்த இடத்துலேருந்து வேலை பார்க்குறீங்க. நாங்கள் காலையில் எழுந்தா பாத்திரம் துலக்கிறதுலேருந்து சாமான் துலக்கிறதுலேருந்து வீட்டை வாசல கூட்டுறதுலேருந்து எவ்வளோ வேலையை செய்கிறோம். அதுக்கெல்லாம் கம்ஃபர்டபுளான ஒரே ட்ரெஸ்ஸு இந்த நைட்டி தான்.
ஆவுனா இதை ஒன்று சொல்லிடுவேன், உன்கிட்ட பேச முடியுமா என்ன?
புடவை கட்டினா எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா? ஆ, நீங்கள் எல்லாம் இந்த காலத்தில் பேண்ட்டு, டவுசரு, சுடிதாரு அது இதுன்னு போட்டுன்னு சுற்றி நிற்கிறீங்க. ஜீன்ஸு பேண்ட்டு வேறு. இதில் நல்லா என்னத்தை சொல்கிறது தெரியல. ஆனால் நாங்கள் அந்த காலத்தில் உங்கள் வயசுலெல்லாம் அழகாக பட்டு போல பாவாடை தாவணி கட்டிக்கிட்டு எவ்வளோ அழகாக சுற்றிட்டு இருப்போம் தெரியுமா வயக்காடெல்லாம். அக்கா, நீங்கள் அந்த காலத்தில் வயக்காட்டில் சுற்றின்னு இருந்தீங்க ஜாலியாக பாவாடை சட்டையை போட்டுக்கிட்டு. நாங்கள் இந்த காலத்தில் பாவாடை சட்டையை போட்டுக்கிட்டு கம்பெனிக்கு போனால் சுற்றி இருக்கிறவங்க ஃபுல்லாக எங்களை பார்த்து தான் சிரிப்பாங்க. ஏன் எதனா நல்ல நல்ல ஃபங்க்ஷன்லாம் வச்சு புடவை தானே கட்டின்னு போகிறீங்க? அப்போல்லாம் கட்டின்னு போனால் எல்லாரும் சிரிக்க மாட்டாங்க, தினமும் கட்டி போனால் சிரிப்பாங்களா? அக்கா, அதெல்லாம் எனக்குன்னா ஒரு நாள் ஃபங்க்ஷனுக்குன்னா கிராண்டாக போட்டுட்டு வருவாங்க. இப்போல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல நாங்கள் அந்த காலத்தில் பாவாடை தாவணியை போட்டுட்டு வருவோன்ட்டு, இப்போல்லாம் புடவையிலேருந்து தான் சுடிதாரே டிசைன் டிசைனாக தச்சு போடுறாங்க தெரியுமா? ஆ சரிக்கா, இப்படியே பேசிகிட்டு இருந்தால் அவ்வளோதான். அப்புறம் நம்ம வந்து பொறுமையாக பேசிக்கலாம். அம்மா கோயிலுக்கு வர சொன்னாங்கக்கா, அதனால தான் கிளம்புனேன். சரி உங்ககிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். சரிக்கா, அப்போ நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். என்ன ஏம்மா கோயிலுக்கு அம்மா கருப்பு கலர் துணியை போட்டுட்டு போகிறேன்? கோயிலுக்கு போகும்போது யாரன்னா கருப்பு கலர் துணியை போட்டுட்டு போவாங்களா? நான் கூட வேறு எங்கேயோ போறியாங்கட்டின்னு நினச்சேன். கோயிலுக்கு எல்லாம் கருப்பு கலர் துணியெல்லாம் போட்டுன்னு போகக்கூடாதுமா. அக்கா நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க? சபரிமலைக்கு போகிறவங்க எல்லாம் பிளாக் கலர் ட்ரெஸ் தான் போட்டுன்னு போகிறாங்க, அப்போ அவங்கெல்லாம் போட்டுட்டு போகலாமா? ஏம்மா அது வேறு இது வேறம்மா, எல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது. சரி சரி, கோயிலுக்கு போனான்ட்டு கிளம்பிட்டேன். இதுக்கு மேலே என்ன ட்ரெஸ்ஸை போட்டாச்சு, அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது? சரிம்மா பார்த்து போயிட்டு வாணி. என்ன பிள்ளையே தெரியல, ஒன்றுக்கு ரெண்டு இருக்குதுங்க. ஒன்றுனா வெளியே வந்து எட்டி பார்த்துச்சிங்களா பாரு. அந்த மனுஷனே தூங்கின இந்த மனுஷன் வராரு தண்ணி எடுத்துன்னு வந்து வைக்கிறதுக்கு. இந்த பிள்ளைங்களை என்ன ஒன்றுத்துக்கும் ஆகாதுங்க. மா கூப்பிட்டியாம்மா? மா உன்னை தானே கேட்குறேன், அமைதியாக இருக்க. கூப்பிட்டு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கழிச்சா வந்து கேட்பாங்க. ஆ உட்காந்து நோட்ஸ் எழுதிட்டு இருந்தேன், எழுதி முடிச்சுட்டு வரலான்ட்டு எழுதி முடிச்சு இப்போ தான் பேக்கில் எடுத்து வச்சுட்டு வந்தேன். நான் சொன்ன வேலையை செய்ய உங்கள் அப்பாவே போயிட்டாரு, அவரே தண்ணி எடுத்துன்னு வந்துடுவார். போய் ஸ்கூலுக்கு கிளம்புற வழியை பாருங்கள். நல்ல வேலை தண்ணியை தர கூப்பிட்டாங்க போல். அதை போய் நம்ம பின்னாடி தூக்கி வரத்தவங்களேருந்து நம்ம ட்ரெஸ் மேலாம் ஊற்றி நினச்சின்னு இருக்கோம். நல்ல வேலை நம்ம வரவே இல்லை, அதுவே நல்லது நம்மளுக்கு.
இந்த சீதா தண்ணி. என்ன கனி, என்னமோ எழுதிட்டு இருந்தியே, எழுதி முடிச்சிட்டியா? உங்கள் அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? படிச்சுன்னு இருந்தானே?
ஆ, எப்போ பார்த்தாலும் புக்கை வச்சுன்னுக்குறான், படிக்கிறானான்னு யாருக்கு தெரியும். ஆமாப்பா, படிச்சுன்னு தான் இருக்கிறான் இன்னும் கூட.
ஆமாம் சீதா, உன்னை கேட்கலாம் கேட்கலான்னு பார்த்தா மறந்தே போயிட்டேன்.
என்னாச்சு, எதை மறந்தீங்க?
அது ஒன்றும் இல்லை, இந்த காய்கறி வியாபாரமாக சூப்பர் மார்க்கெட்டுக்கு லோடு அனுப்புகிறோம்ல, நேற்றே மத்தியானம் வந்து லிஸ்ட்டை கொடுத்துட்டு போகிறேன்னாரு. இன்னைக்கு காலையில் கூட ஆயிடுச்சு. ஒரு வேளை சாயந்தரம் வந்து கொடுப்பாருன்னு பார்த்தா அப்பயும் கொடுக்கல, இப்பயும் கொடுக்கல. என்னாச்சுன்னு தெரியலையே. ஒரு ஃபோன் என்ன பண்ணி கேட்போமா?
ஆமால, அது வேற இன்னைக்கு கொடுக்கணுமே காய்கறி எல்லாம் காலைல. நேற்று லிஸ்ட்டு கொடுக்குறாங்கன்னா இன்னைக்கு காலைல காய்கறி கொடுத்தாலும் அவங்க லிஸ்ட்டே கொடுக்கலன்னா நம்ம எப்போ காய்கறி கொடுக்குது? அது சரி, இன்னைக்கு தான் நாளைக்கு தான் காய்கறி கொடுக்க முடியும்.
அதான் ஒன்றும் தெரியலையே. லிஸ்ட்டு இன்னைக்கு கொடுக்குறேன்னா நேற்று ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி வர முடியல, நாளைக்கு எத்தனை தரேன்ட்டு. எதுவுமே சொல்லியே, என்னாச்சுன்னு தெரியலையே.
நேற்று வேற நீங்கள் சாயந்தரம் வீட்டுக்கு வந்தீங்க, ஒரு வேளை அப்போ வந்திருந்தாரா? அப்படி வந்திருந்தா கூட இந்த அஜய் போய் சொல்லியிருக்க மாட்டான் நம்மளுக்கு. ஆ, எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. நீங்கள் வீட்டுக்கு வந்த மாதிரிக்கும் அவர் வந்து லிஸ்ட்டை கொடுத்துட்டு போயிருப்பார். அந்த பையன் மறந்துட்டு இருப்பான். நீங்கள் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்கறதுக்கு முன்னாடி உள்ள இருக்கிற இவனான போய் கேளுங்க, லிஸ்ட் எடுத்துன்னு வந்து இந்த மாதிரி யாருனா கொடுத்தாங்களான்ட்டு. கண்டிப்பாக பாருங்கள், கொடுத்தாங்க மறந்துட்டேன்னு சொல்லுவான்.
பாரு, உன் பையன் எந்த அளவுக்கு அலட்சியமாக இருக்கிறான். ஆ.
ஏங்க நீங்கள் வேற ஏங்க அவ பேச்சை கேட்டுட்டு சொல்கிறீங்க? அவன் எந்த விஷயத்தில் எப்படி இருந்தாலும் கடை விஷயத்தெல்லாம் விளையாட மாட்டான். கொடுத்துருந்தா சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் உள்ளே போய் கேட்டு பாருங்கள், முதல்ல கொடுத்தாங்களானே தெரியல, இவ்வளோ கோவப்படுறீங்களே. கொடுத்துருந்தா அப்புறம் பார்த்துக்கலாம் போங்க.
ஆ, நல்லா பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணு. இரு, உள்ளே போய் கேட்குறேன். கொடுத்திருந்து அவன் கனி என்கிட்ட சொல்லாத இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கிறான் அவனை. உனக்கு 1000 வாட்டி நேற்று சொல்லிட்டே வந்தேன், இந்த மாதிரி எதனா ஒரு வேலை வந்தால் மறக்காத சொல்லுடான்ட்டு. என்ன பையனாக இருப்பான். இரு, போய் வரேன்.
நீங்கள் வாயேன். ஏம்மா வரணும்? அவரே கோவத்தில் கேட்டுட்டு இருக்காரு. அவர் கோவத்தை இன்னும் கொஞ்சம் உசு பேசுகிற மாதிரி இல்லாததெல்லாம் சொல்லிட்டு இருக்க. லிஸ்ட்டை கொடுத்துருப்பாங்க, இவன் மறந்துட்டு இருப்பான்ட்டு. ஆ, நீ பாத்தியா அவர் லிஸ்ட்டை கொடுத்தத? ஏன்னா இந்த மாதிரி இருக்கே தெரியல நீ. நான் உண்மையை தான் சொன்னேன், நீ வேணா அப்பா வருவாரு கேட்டுக்கோ. என்னங்க வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் காத்துன்னு இருந்தேன். வாங்க வாங்க.
என்ன ஃபாத்தி, எப்படி இருக்க?
ஏங்க நான் நல்லா இருக்கேன், வாங்க உள்ளே போய் பேசுவோம்.
கார்த்தி ஆண்டியோட அங்கிள் வந்துட்டாரு போலவே.
எங்க உட்காருங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வந்து உட்காரு வா. சரி, உன்னை ரெடியாக கிளம்பிடு, எங்கன்னா வெளியே போயிட்டு வரலான்னு சொன்னேன். கிளம்பிட்டீங்களா?
ஏங்க அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க, உங்களுக்கு டயர்டா இல்லையா? ரெஸ்ட் எடுங்க. நம்ம வெளியே இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கூட போய்க்கலாம்.
உன்னை எத்தனை நாள் கழித்து பார்க்க வந்திருக்கேன் நான். பல மாதங்கள் கடந்து வந்திருக்கேன். வந்த உடனே தூங்கினா எப்படி? வா, எங்கன்னா வெளியே போயிட்டு வரலாம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போய் எத்தனை நாள் ஆகுது. இன்னைக்கு போயிட்டு வந்துடுவோம். அப்புறம் வெளியே போயிட்டு வந்த வரைக்கும் நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். என்ன?
சரி, நீங்கள் முடிவு பண்ணிட்டு தான் வந்திருக்கீங்க, நான் சொன்னால் கேட்கவா பாருங்க. இருங்க, நான் போய் மேலே போய் ரூம் எல்லாம் பூட்டிட்டு வரேன்.
சரி, போயிட்டு சீக்கிரமா வா.
என்ன இது, அப்பா போய் இவ்வளோ நேரம் ஆகுது, இந்நேரத்துக்கு அடித்து வெளியே ஈத்துன்னு வந்துருப்பாருன்னு பார்த்தா ஆளை காணுமே. என்ன பண்ணுறாருன்னு தெரியல, அந்த பையனை போட்டு அடிக்கிறாரான்னு தெரியல. ஒரு பொறுப்பே கிடையாது. ஆனால் சொன்னதை சொன்னா செஞ்சா ஏன் அடிக்க போறாரு?
என்னதான் பையனாக இருப்பியோ தெரியல, உன்னை போய் கடையில் விட்டு வந்தனே, முதல்ல என்ன சொல்லணும்?
என்னங்க ஆச்சு, லிஸ்ட்டு கொடுத்தாங்களா இல்லையா?
என்னையும் கேட்குறேன், உன் பையனை கேளு.
ஏ அஜய், உன்னை தானே கேட்டுட்ருக்கேன், சொல்ல. அம்மா, அது வந்து நேற்று கடையில் அப்பா என்னை விட்டு போனார்ல, அதுக்கடுத்தது ஒரு அங்கிள் வந்து ஒரு லிஸ்ட்டை கொடுத்தாருமா. காலையில் 10 மணிக்கு காய்கறி வேணும்னு சொன்னார். நான் கூட கொடுக்கலையாங்கட்டின்னு பார்த்தேன். என்ன பையனாக இருப்ப, ஒரு வேலைன்ட்டு உன்னை நம்பி தானே விட்டாங்க, அந்த வேலையை உருப்படியாக செஞ்சுக்கிறியா? ஏன்னா 1 ரூபாய் 2 ரூபாய் விஷயமா சொல்ல, கடை வியாபாரம் அது கூட எவ்வளோ பெரிய ஆர்டர் தெரியுமா? அது நேர நேரத்தில் எல்லாத்தையும் செஞ்சால் தானே ஒழுங்கா ஆர்டர் கொடுப்பாங்க. என்ன வேலை இதெல்லாம்?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல, இதெல்லாம் படித்து என்ன பண்ண போதோ தெரில. ஒன்றுத்துக்கும் தண்டத்துக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பதிலாக வீட்டில் வச்சு மாடை நான் வாங்கி மேய்க்க விடலான்னு நினைக்கிறேன்.
அப்பா இல்லைப்பா, நீங்கள் வீட்டில் இல்லையா, வந்த மாதிரிக்கே சொல்லலான்னு பார்த்தா, ஆனால் நான் நீங்கள் வரதுக்கு முன்னாடி தூங்கிட்டேன்ப்பா.
உங்ககிட்ட சரி, காலையில் எழுந்து சொல்லிக்கலாம்ல, காலைல 10 மணிக்கெல்லாம் காய்கறி வேணும்னு ஒருத்தர் லிஸ்ட்டை கொடுத்துட்டு போனாருப்பான்ட்டு. உனக்கு இதுவே ஞாபகம் இல்லைனா நீ படிக்கிறதுலாம் உனக்கு எப்படி ஞாபகம் இருக்குது? ஆ, ஸ்கூலுக்கு போகிறதே தண்டம் தானே. இப்போ நேரம் இல்லை எனக்கு. நான் லிஸ்ட்டு எங்கே வச்சேன்னு சொல்லு. காய்கறி எல்லாம் எது எது இருக்குது இல்லைன்னு பார்த்துட்டு வேற ஃபோன் பண்ணி சொல்லிக்கணும். எல்லா காய்கறி இருந்துச்சுன்னா ஆச்சி அறுத்து வச்சிடலாம் கடகடன்னு. ஒன்று ரெண்டு காய்கறி இல்லைன்னா முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிக்கணும். என்னத்துக்கு தான் ஆகுதோ தெரில. இங்கே உன்கிட்ட பேசுறதுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வந்து சாயந்தரம் வந்து வச்சுக்கிறோம் உனக்கு கச்சேரி. சரி, லிஸ்ட்டு எங்கே வச்ச?
அப்பா நீங்கள் நோட்டு கொடுத்தீங்களே, கணக்கு எது சொல்லி அந்த நோட்டில் தான்ப்பா வச்சுக்கிறேன்.
சரி சரி, அந்த லிஸ்ட்டனா பத்திரமா வச்சே இல்லை அதை கூட எங்கன்னா காற்றுல பறக்க விட்டுக்கிறியோ தெரில. சரி இரு, போய் பார்த்துக்கிறேன் நான்.
என்ன நானும் கொஞ்சம் ஒத்தாசி வரட்டா?
நீ கிளம்பி என் கூட வந்துட்டேன்னா பிள்ளைங்களுக்கு யார் சாப்பாடெல்லாம் செய்யுது, செஞ்சு வச்சுட்டு வா. இவன் போகிறது தண்டன் தெரிஞ்சு போச்சு, ஸ்கூலுக்கு அனுப்புதே வேஸ்ட்டு தான். எதுவாக இருந்தாலும் வந்து பேசிக்கிறேன். சரி, நான் இப்போ போயிட்டு வரேன்.
அஜய் இப்போ தான் கொஞ்சம் திரும்பி நல்ல பையனாக இருக்கிறேன்னு பார்த்தேன், அதுக்குள்ளே இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். அம்மா உண்மையாகவே சொல்ல அந்த அம்மா பார்த்த மறந்துட்டேம்மா. போயிடு, நிற்காத கண்ணு முன்னாடி. இங்கே இருந்தேன்னா என் கோபத்துக்கு வர கோபத்துக்கு எதில் அடிப்பண்ணியே தெரியாது. ஒழுங்காக உள்ளே போய் ஸ்கூலுக்கு கிளம்புற வழியை பாரு. கனி தனியாக சொல்லணுமா? டைம் ஆகலையா ஸ்கூலுக்கு? நல்லா மூஞ்சியும் கண்ணையும் பாரு, நல்லா திட்டிட்டு இருக்காங்க. எங்கன்னா போகலாம் போய் கிளம்பலான்னு இல்லை, உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. கிளம்பு, ஏந்திரு ஒழுங்கா. திட்டத்துக்கு மட்டும் வார்த்தை வாயிலேருந்து வந்து இருக்கும் உனக்கு. இப்போ எழுந்து போகலான்னு வச்சுக்கோ, இங்கே இருக்கிற பாத்திரம் பறந்து வந்து அங்கே விழும். போகிறேன் இருமா.
போலாமா ஃபாத்தி?
போகலாங்க, ஆனால்
என்ன ஆனா ஏன் தயங்குற கேளு.
எப்படி போகிறது?
டாக்ஸி புக் பண்ணியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். இதோ பக்கத்தில் வந்துடுச்சு.
அப்படியா, சரிங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோட கண்டினியூவே நீங்கள் பார்க்க விரும்புனீங்களா? முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் 2 டேஸ்க்கு ஒரு வீடியோ கரெக்டாக 2 o'clockலாம் வந்துடும், மிஸ் பண்ணாத பாருங்கள். பாய் பாய், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
எங்கள் சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. ப்ளீஸ் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய் பாய், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.